அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை மே இருபத்தெட்டாம் தேதி. ஆந்திர மாநிலத்தோட முன்னாள் முதல்வர், இப்போ ஆந்திரம் வந்து ரெண்டாக பிரிஞ்சிருச்சு, தெலுங்கானா அப்படின்னு சொல்லி, ஆந்திர மாநிலத்தோட முன்னாள் முதல்வர் என் டி ராமாராவோட பிறந்த தினம் இன்று. என்.டி.ஆர் என்று பாசத்துடன் அழைக்கப்பட்ட தெலுங்கு திரைப்பட நடிகரும் இயக்குனரும் ஆந்திர மாநில முன்னாள் முதல்வருமான மாபெரும் மக்கள் தலைவராக போற்றப்படுபவருமான என் டி ராமாராவோட பிறந்த தினம். ஆந்திர மாநிலம் நிம்மகுரு என்ற கிராமத்தில் ஏராளமான செல்வ செழிப்பமான, அதாவது வளமான செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில். இவருடைய இயற்பெயர் வந்து நண்டமு நண்டமுரி, அதாவது நண்ட ரெண்டு சொல்லி நண்டமுரி தாரக ராமாராவ். தந்தை ஒரு விவசாயி. சொந்த ஊரில் தொடக்க கல்வி பயின்றார். பின்னர் இவரது மாமா இவரை தத்து எடுத்துக்கொண்டதால் அவருடன் விஜயவாடா செல்கிறார். அங்கேயே ஒரு பள்ளியில் படிக்கிறார். நல்ல குரல் வளம் இருந்ததால் இளம் வயதில் பெரும்பாலான நேரங்களில் பாடல்கள் பாடுவதில் ஆர்வமாக இருந்தார். திடீரென்று குடும்பம் ஏழ்மை நிலைக்கு தள்ளப்பட்டது. இதனால் பள்ளி படிப்பு தாமதமானது. இருபதாவது வயதுக்கு மேல் ஆந்திர பல்கலைக்கழகத்தில் சேர்கிறார். இந்திய சிவில் சர்வீஸ் வேலை கிடைத்தாலும் தெலுங்கு திரையுலகே இவர் தேர்ந்தெடுத்தார். ஒரு என் டி ராமாராவ் ஒரு இந்திய சிவில் சர்வெண்ட்டு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு தகவலாக இருக்குது பாருங்கள். தெலுங்கு திரையுலகையே இவர் தேர்ந்தெடுக்கிறார். திரைப்படம் தான் அப்படின்னு சொல்லி திரைப்படத்தை தேர்ந்தெடுக்கிறார். இவர் ஒரு இந்திய சிவில் சர்வெண்ட்டு. நடிப்பின் மீது பற்று காரணமாக கல்லூரி நாடகங்களிலும் மற்ற மேடை நாடகங்களிலும் தீவிரமாக கலந்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் மனதேசம் என்ற படத்தில் சிறு வேடத்தில் நடித்தார். அதன் பிறகு தயாரிப்பாளர் பி ஏ சுப்பாராவின் பல்லேடுரி பில்ல அப்படின்ற படத்தில் ஹீரோவாக அறிமுகமாகிறார். இது தென்னிந்தியா முழுவதும் வெற்றிகரமாக ஓடி வரும் ஓடி இவருக்கு நட்சத்திர அந்தஸ்தை பெற்றுத்தருது, ஸ்டார் ஸ்டேட்டஸ் கொடுக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னில் தெலுங்கு, தமிழ் என இரு மொழிகளிலும் வெளிவந்த பாதாள பைரவி திரைப்படம் இந்தியா முழுவதும் ஓடி அபார வெற்றி பெற்றது. மல்லேஸ்வரி மற்றும் சந்திரகாரம் ஆகியவை இவரது திரைப்பட விழாவில் திரைப்பட வாழ்வில் குறிப்பிடத்தக்கவை.
லவகுசா, மாயா பஜார் திரைப்படங்கள் இவரது முந்தைய படங்களின் சாதனையை முறியடித்தன. பல புராண நாடகங்களில் இவர் ஸ்ரீ ராமனாக, கிருஷ்ணனாக வலம் வந்து ரசிகர்களை கொள்ளை கொண்டார். அதன் பிறகு கிருஷ்ணன் வேடம் என்றாலே எம்டிஆர், அதாவது என்டிஆர், அதான் இவரோட பேர், முழு பேர் என்ன, நண்டமுரி தாரக ராமாராவ், என்டிஆர் அப்படின்ற நிலை ஏற்படுது. கிருஷ்ண வேடம் என்றாலே என்டிஆர். இவரை பாமர மக்கள் இவரை பக்தியுடன் பார்த்தார்கள். தெலுங்கு திரையுலகின் முதல் சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தை பெற்றார். நாற்பது ஆண்டுகளுக்கு மேல் தொடர்ந்த இவரது திரையுலக பயணத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களை நடித்திருக்கிறார். தெலுங்கில் மட்டுமல்லாமல் பதினைஞ்சு தமிழ் படங்களிலும் ஒரு சில ஒரு சில இந்தி மற்றும் கன்னட திரைப்படங்களிலும் நடித்திருக்கிறார். சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருதை பத்து முறையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் தேசிய விருதையும் பத்மஸ்ரீ விருதையும் பெற்றிருக்கிறார். ஆந்திர பல்கலைக்கழகம் இவருக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கியது. கதை வசனமும் எழுதியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எண்பதுகளில் திரையுலகிலிருந்து ஓய்வு பெற்று தீவிர அரசியலில் ஈடுபட்டார். அறுபது வருஷம் கழிச்சு அரசியலில் ஈடுபடுறார் பாருங்க. தன்னை பிரபலமாக்கிய திரையுலகுக்கு நன்றி கடன் செலுத்தும் வகையில் பல வசதிகளை பெற்று தந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் தெலுங்கு தேசம் கட்சியை உருவாக்கினார். எடுத்த எடுப்பிலேயே கட்சி மக்களிடையே பிரபலமடைந்தது. மக்களின் பேராதரவுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ஒரு வருஷத்திலேயே கட்சி தொடங்கின ஒரு வருஷத்திலேயே எண்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுகளுக்கு இடையே மூன்று முறை ஆந்திர மாநில முதல்வராக பதவி வச்சிடுறார். எலெக்ஷனில் வெற்றி அடைச்சு. அந்த சமயத்தில் மாநில வளர்ச்சிக்காகவும் நலனுக்காகவும் பல கொள்கைகளை அறிமுகப்படுத்தினார். ஆந்திர மக்களின் இதயத்தில் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கும் என் டி ராமாராவ் நைன்டிஸ் கிட்ஸ் பிறந்த வருஷத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் எழுபத்தி ரெண்டு வயசில் மாரடைப்பில் மரணம் மாரடைப்பால் மரணம் அடைந்திருக்கிறார். இந்த ஒரு மாபெரும் சிறந்த ஆளுமையை சந்தித்த மகிழ்ச்சியோட, முன்னாள் சிவில் சர்வெண்ட் அவரை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாள் நிறைவாகிறது. நன்றி, வணக்கம்.